Hi friends, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி தாங்க. இன்றைக்கி நம்ம எப்படி பொடி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இங்கே துபாயில் இருக்கனால நான் எப்பயுமே வரக்குள்ள ஒரு 1 kg போல் நான் வந்து ஒரு பொடி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது வந்து அத்தைக்கிட்டேயும் இருந்து எடுத்துகிட்டு வருவேன், அம்மாக்கிட்டேயும் இருந்து எடுத்துகிட்டு வருவேன். ஸோ ஒவ்வொரு டைம் ஒருத்தர் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வர பழக்கம் எனக்கு இருக்குது. ஏன்னா நமக்கு தான் பொடி செய்ய தெரியாதே அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து நான் பொடி வந்து செஞ்சேங்க, நானே தான் செஞ்சேன். ரொம்பவே வந்து நல்லா தான் வந்துருந்துச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபாரின் ட்ரிப்ஸோ போகிறவங்களோ இல்லை வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களோ வந்து நீங்கள் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காலையில் ஏஞ்சி சட்னியோ ஏதாவது அரைக்கணும் அப்படிங்கனாலே சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கப்பு போல் எடுத்திருக்கேன். அந்த கப் அளவுக்கு தான் எல்லாமே. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து உளுந்து தான் வேணும். வெள்ளை உளுந்து வந்து குண்டு உளுந்தாலும் இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை உடச்ச உளுந்தாலும் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் போல் நான் உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஆயில் போட்டு வேண்டாம். ஸோ சிம்மில் வச்சு ரொம்பவே வந்து இது கலர் வந்து மாறுற அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கலர் வந்து பொன்னிறத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் எடுத்துடலாம். இதை தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை கப்பு போல் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இதையும் வந்து நீங்கள் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதையும் வந்து போட்டு நல்லா இது ரெண்டுத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு போல் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்பைசஸ் தாங்க, ரெட் சில்லி போட்டுக்கோங்க. இது கூடயே வந்து காஷ்மீர் ரெட் சில்லி இருந்துச்சு அப்படின்னா வந்து கலர் வந்து நல்லா கொடுக்குங்க. ஸோ காரம் இருக்காது, கலர் வந்து இருக்கும். நான் வந்து நார்மல் ரெட் சில்லி தான் போட்டிருக்கேன். ஸோ அதையும் அது கூடவே வந்து பூண்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே வந்து மனம் நல்லாயிருக்கும். ஸோ பூண்டும் வந்து ஒரு 2 கட்டி போல் போட்டுட்டு இது கூடவே வந்து கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு, கருவேப்பிலை ஸ்மெல்கோசரம் நான் போட்டிருந்தேன். அண்ட் கருவேப்பிலை வந்து ஹெல்த்தி அப்படிங்கிறதுனாலையும் அதையும் சேர்த்து இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தனியாக இருக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம். நான் வந்து மூணுமே ஒன்று ஒரே இதிலே போட்டுட்டு அந்த சூட்லேயே வந்து, ஏன்னா கருவேப்பிலை வந்து டக்குன்னு இதாகிடும். பூண்டும் மிளகாவுமே அப்படி தான், பூண்டுமே அப்படி தான். ஸோ அதனால் எல்லாமே ஒரே இதிலே போட்டு நான் வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரியே பண்ணிக்கோங்க.
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு, சீரகம், அப்புறம் வந்து எள்ளு, இது எல்லாமே வந்து இது எல்லாமே சேர்த்தே ஒரு 1/4 கப்புக்கு இருந்தாலே போதும். ஸோ அதையும் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே ஒரு தட்டில் ஒரேடியாக வந்து கொட்டிட்டு நீங்கள் வந்து இதுக்கு பெருங்காயம் வந்து ரொம்பவே வந்து தேவைங்க. ஸோ அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் பெருங்காயம் போட்டோம் அப்படின்னா. நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் வந்து எண்ணெயில் வறுத்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வந்து தூள் பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சூட்டுலேயே வந்து அது கூட வந்து நீங்கள் போட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் நீங்கள் நல்லா தாராளமாகவே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அரைச்சதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு பெருங்காயம் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகட்டுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை வந்து 2 இதாக வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரேடியாக போட்டால் வந்து மையாது, கொர கொரன்னு இதாகும். ஸோ அதனால் நீங்கள் 2 இதாக பிரித்து கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை எல்லாமே வந்து 2 இதுக்குமே வந்து வச்சாலும் பரவாயில்ல. ஒரேடியாக போட்டிங்க அப்படின்னாலும் நம்ம மிக்ஸ் பண்ண தானே போகிறோம், ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ 2 இதாக போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட பொடி ரெடிங்க. ஸோ அதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கா எல்லாமே கொட்டி பார்த்துருங்க. பார்த்துட்டு உப்பு இல்லை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் உப்பை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து நமக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான இதுதான். ஏன்னா நம்ம திடீர் திடீர்னு நமக்கு வந்து இந்த டக்கு டக்குன்னு பண்ணுறது தானே நமக்கு வந்து இதாகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா எந்த டைம்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் நான் வந்து தோசையிலையும் இட்லிலையும் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். நமக்கு வந்து பொடி அப்படியே அந்த பொடி இட்லியாக சாப்பிடக்குள்ள ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ பொடியில் இந்த மாதிரி வந்து பொடியை நல்லா தூவி விட்டுட்டு கீயோ எண்ணெயோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அந்த மாதிரி நம்ம கடைங்களெல்லாம் வந்து பொடி இட்லி சாப்பிட்ருப்போங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேவையே இல்லை. அந்த பொடி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து காஷ்மீரி ரெட் சில்லி யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கலர் கொடுத்துருக்கும். நான் காரம் கம்மியாக தான் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சில்லி வந்து கம்மியாக தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு காரம் வேணும் கலரும் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சில்லியை வந்து மாற்றி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு தோசையும் ஊற்றிருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. Thank you for வாட்சிங்.